liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் sindhan அவர்கள். வணக்கம் தோழர். பிரதமர் modi அவர்கள் adani ambani குறித்து கடந்த 10 ஆண்டுகளில் முதல் முறையாக பேசியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது rahulgandhi மீதான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைக்கிறாரு. அதானியும் அம்பானியும் கருப்பு பணங்களை rahulgandhiக்கு டெம்போ டெம்போவாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறாரு. rahulgandhiயும் அதற்கு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. எனக்கு டெம்போ டெம்போவாக அனுப்புகிறாங்கன்னா நீங்கள் இடி, சிபிஐ போன்ற துறைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அவங்களுக்கு அனுப்பி சோதனையிட வேண்டியதானே, இது போன்ற கேள்விகளை rahulgandhi கேட்குறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குஜராத்தில் ஓட்டு போட்டுட்டு அதுக்கு பிறகு பேசுகிறார் ரெண்டு குஜராத்திகளை பற்றி, ambani adani இவங்கக்கிட்ட congress காசு வாங்கிடுச்சா, டெம்போவில் வேறு அனுப்புகிறதா சொல்கிறாருன்னா அப்போ கண்டிப்பாக 10 வருஷத்தில் டெம்போ டெம்போவாக காசு வந்திருக்கு. அது பார்த்து அதை அனுபவித்து உணர்ந்து உண்மையை சொல்கிறார் modi. அப்போ நம்ம இதை விசாரிக்கணும். ஆனால் நான் இதை இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறேன். இப்போது adani ambani மேலே ஊழல் குற்றச்சாட்டு நம்ம நிறைய வைக்கிறோம்ல, எலெக்ஷன் நேரத்தில் பிரதமர் modi திடீர்னு இதை பேசுறதுக்கான தேவை எங்கிறது? ஏன்னா நம்ம குற்றச்சாட்டு வச்சப்பவே பதில் சொல்லாதவர், உலக அரங்கில் அவரோட அதானியுடைய மதிப்பு சரியும் போது கூட பேசாதவர், 1 மணி நேரம் adani விவகாரத்தில் டிஸ்கஷன் பண்ணுறேன்னு ஆரம்பித்து 1 மணி நேரத்தில் அவங்க பேரையே பயன்படுத்தாமல் மற்ற எல்லாத்தையும் பேசினவர் modi. ஆனால் ஏன் இப்போ பேசுகிறாரு? அந்த சூட்சுமத்தை சொல்கிறேன் நான். நீங்கள் பங்குச்சந்தைகளை கவனிச்சிங்கன்னா தெரியும், பங்குச்சந்தையில் கடந்த சில நாட்களாக, சரியாக 5 நாட்களாக பங்குச்சந்தையில் பங்கு மதிப்பு சரிந்து கொண்டிருக்குது பல நிறுவனங்களுக்கு. அதில் அதானியும் ஒருவர். செபி கொடுத்த ஒரு நோட்டீஸ்க்காக பங்கு மதிப்பு சரிகிறதா செய்திகள் சொல்கிறாங்க. அந்த நோட்டீஸ் என்னன்னா, உலக அரங்கில் ஏற்கனவே ஒரு உலகம் காணாத ஊழல்னு சொன்னாங்கல்ல, அதாவது இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்நிய முதலீடு உண்மையில் இந்தியாவிலிருந்து திருடப்பட்ட பணம், இது வேற யாரும் உண்மையிலேருந்து நான் இந்த கம்பெனியை நம்பி காசு போடலை, அதனால இன்வெஸ்டராக வந்தவன்லாம் ஏமாந்துட்டான்னு சொல்லும்போது எல்ஐசி எப்படி காசு கொடுத்தது, ஸ்டேட் பேங்க் எப்படி காசு கொடுத்தது நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுதான் ஊழல். modiயால் ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன் இருக்குல்ல, அது இப்போ 5 நாளாக உடையுது. மொத்தமாக பங்குச்சந்தை உடையுது, அது வேற. ஆனால் modi ஆட்சியை விட்டு போயிடுவார்னு இன்றைக்கு பெரும் பணக்காரர்கள் நம்ப தொடங்கி விட்டார்கள். அதனால் அவங்க தன் கைவசம் இருந்த பங்குகளை எல்லாம் விட்டு விட்டு ஓடுவது. அதே மாதிரி செபி மாதிரியான நிறுவனங்களுக்கு இனிமேல் நம்ம வந்து அதானியை ஆதரிச்சோம்னா நாளைக்கு விசாரணை நம்ம மேலே ஏவப்படும், அப்போ ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து வைக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால மதிப்பு குறையுது. modi ஏன் பேசுறாருன்னா, இப்போ modi வந்து adani அம்பானியை நான் மட்டும் ஆதரிக்கலை, congressும் ஆதரிக்குது அப்படின்னு ஒரு விளம்பரத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துட்டா அப்பவும் அதானியையும் அம்பானியையும் பாதுகாப்பாங்க, அதனால இன்வெஸ்டர்ஸு ஷேரை வித்துட்டு ஓடாதீங்க, ஆட்சியில நபர்கள் மாறலாம், ஆனா இந்த பெரும்பணக்காரங்களுடைய செல்வாக்கு குறையாதுன்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாரு மக்களுக்கு.
அதாவது adani அம்பானிக்கான சிக்னல் இது. அவங்கள விட்டுட்டு ஓடாதீங்க, நாளைக்கு ஆட்சி மாறினாலும் அவங்கள ஆதரிப்பாங்க ஆட்சியில் இருக்கிறவங்கன்னு. ஸோ இது வந்து முதலாளிக்காக ஒரு தொழிலாளி உயிரை கொடுத்து பேசுகிற மாதிரி ஒரு பேச்சு. நான் சொல்கிறது modi அவர்களை. modi யாருக்காக வேலை செய்கிறாரோ அவருக்கு மீதான விசுவாசத்தை அவர் குறைச்சிக்கிட்டதில்லை. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரு பிரதமர் நாட்டு மக்களுக்கு தானே விசுவாசமாக இருக்கணும், ஏன் இந்த பணக்காரங்களுக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு எதுக்கு ஆட்சி? நீங்கள் அந்த கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்துடலாம்ல. ஆட்சி அதிகாரத்தை ஒரு இப்போ கிட்டத்தட்ட 80,000 கோடி பணம் குவிந்து கிடக்கிற bjp, இந்த காசு உங்களுக்கு எப்படி வந்தது? நாடே நெருக்கடியில் இருக்கும்போது பெரும் பணக்காரங்க எல்லா பொருளையும் விலையேற்றிட்டு உங்களுக்கு மட்டும் எப்படி சலுகை கொடுத்தாங்க? இப்போ நீங்கள் adani ambani ஊழலால் திரட்டி வைத்த பணத்தை, அல்லது கொரோனா காலத்தில் நாமெல்லாம் விழுந்தப்ப கூட modi வந்து adani அம்பானிக்கு அள்ளி கொடுத்ததுனால அவங்க பணக்காரங்க இருக்காங்க. அவங்க அதுலேருந்து கிள்ளி கொடுத்ததை வச்சுக்கிட்டு இன்றைக்கு வந்து ஒரு கட்சி நடத்துகிறாரு, ஒரு பெரிய ஊழல் சாம்ராஜ்யத்தை நடத்துகிறாரு. இதுதான் அது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, மக்களுக்கு தெரியணும்.
ஆனால் வலதுசாரி தரப்பில் சொல்லப்படக்கூடிய கருத்து என்னென்னா, நீங்கள் தான் சொன்னீங்க modi வந்து adani அம்பானிக்கு நண்பர் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு modi அவர்கள் adani அம்பானியை விமர்சிக்கிறார்ல, அப்போ modi மேலே எந்த தப்புமே இல்லை, அவர் வந்து நடுநிலையாக இருக்கிறார், மக்களுக்காக உழைக்கிறார் தானே சொல்கிறாங்க.
ஷேர் மார்க்கெட் விழுந்துருச்சுங்க. இப்போ ஷேர் மார்க்கெட்டை எப்படி எந்திரிக்க வைப்பீங்க? modi பிரதமராக மாட்டார் என்று அந்த பணக்காரங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஆட்சி அதிகாரம் adani அம்பானிக்கு ஆதரவாக இருக்கும்னா modi யாருக்கு எதிராக இப்போ பேசுறாரு? rahulgandhi வந்தாலும் adani ambani ஆதரிப்பார்னு ஒரு நெரேட்டிவை கட்டமைக்கிறாரு. இப்ப திருப்பி நான் rahulgandhi ஒரு கேள்வி கேட்டிருக்காருல, அப்படின்னா இடி ரைடை நீங்க அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு. ஏன் அனுப்பல அவரு? இப்ப இவ்வளவு நாள் நாங்கள் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னோம், நீ ஒரு 100 கோடி ஊழல் 1000 கோடி ஊழலுக்கு இடி ரைடு அனுப்புவீங்க அப்படின்னு ஒரு பெரிய ஊழல் விரோதி அப்படின்னு காட்டிக்கிறீங்க. அப்போ ஒரு 10 லட்சம் கோடி நாட்டின் சொத்து மதிப்பை சரிச்சது, எல்ஐசியுடைய பணம் 30,000 கோடி, ஸ்டேட் பேங்கோட பணம் 18,000 கோடி, 21,000 கோடி. இப்போ அப்போ இதெல்லாம் நம்ம காசு. இதை ஒரு இப்போ இதெல்லாம் இருக்கட்டுங்க. நம்மெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு டேட்டா வந்திருக்கு, ஹவுஸ் ஹோல்டு சர்வேன்னு சொல்லுவாங்க. ஹவுஸ் ஹோல்டுடைய ஒவ்வொரு குடும்பத்துக்கு இருக்கிற கடன், இந்தியாவில் நாம் சேர்த்தி வச்சிருந்த காசுல 9 லட்சம் கோடியை செலவு பண்ணியிருக்கோம் 3 வருஷத்தில். நம்ம எல்லாரும் 1000 2000 வீட்டில் சேர்த்து வச்ச காசு எடுத்து செலவு பண்ணியிருப்போம். அப்படி செலவு பண்ண பணம் 3 வருஷத்துல 9 லட்சம் கோடி, வரலாற்றில் காணாத அளவுக்கு சேமிப்பு சரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் கடன் உயர்ந்திருக்கு. இப்போ இது நமக்கெல்லாம் இந்த நிலைமை, adani அம்பானிக்கு இந்த நிலைமை இல்லை, modi யால தானே. அப்போ ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது இப்போ கூட தேர்தல் நேரத்தில் கூட தான் தோற்றாலும் adani அம்பானிக்கு எந்த இழப்பும் வரக்கூடாதுன்னு பேசுறாருல, இங்கே தான் ஊழல் குற்றச்சாட்டு வருது. ஏன் modi க்கு இவ்வளோ விசுவாசம்? இப்போ அந்த வலதுசாரிகளை பதில் சொல்ல சொல்லுங்க. ஷேர் மார்க்கெட் சரியும் போது டக்குன்னு ஓடி போய் கை கொடுக்கறது தானே முயற்சி பண்றாரு. அப்போ பதில் சொல்லட்டும். ஏன் இத்தனை நாள் அவங்க மேலே எந்த விசாரணையும் தொடங்கலை? பதில் சொல்லட்டும். செபி இன்னைக்கு ஏன் அறிக்கை விடுது? அது எலெக்ஷன் இவங்க ஆட்சியில் இருந்தப்பவே ஏன் நடக்கலை? சொல்லட்டும். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது, அது மேலே விசாரணை நடத்துங்கன்னு தானே உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு, இது உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு, நீதிமன்றம் சொன்னதை நீங்கள் ஏன் கேட்கல? பதில் சொல்லுங்க வலதுசாரிகள். ஊழலை நீங்கள் வந்து கட்டுக்கடங்காத விதத்தில் திறந்து விட்டது மோடி. இதனால் வரைக்கும் சட்டப்படி ஊழல் பண்ண முடியாது. இந்த ஆட்சியில தான் சட்டப்படி ஊழல். அம்பானிக்கிட்டையும் அதானிக்கிட்டையும் ஷெல் கம்பெனி மூலமாக காசு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் நேராக காசு வாங்கினா கூட தெரிஞ்சிரும் அவன் எந்த கம்பெனினே தெரில. ஒரு கம்பெனிக்கு வருமானமே இல்லை, அந்த கம்பெனி வந்து வருமானத்தை விட அதிகமாக உங்களுக்கு டொனேஷன் கொடுத்துருக்கு. நாங்கள் இதெல்லாம் தான் கேட்குறோம். வலதுசாரிகள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. யாராவது கையிலேயே காசு இல்லை, கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனி பேரில் bjp க்கு டொனேஷன் பண்ணுவாங்களா? என்கிட்ட இல்லாத காசை அப்போ எங்கிருந்து திரட்டின? யாரோட பணத்தை வெள்ளையாக்கி கொடுத்த? அதுக்கு ஒரு ஸ்கீம் போட்டாரே மோடி, அவர் ஊழல்வாதியா இல்லை நல்லவரா? வலதுசாரிகள் சொல்லட்டும்.
இப்போ இன்னொரு கருத்தும் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசுகிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இப்போ எலான் மஸ்க் ட்விட்டர் அவர் வந்து இந்தியாவுடைய பயணத்தை தவிர்க்கிறாரு. ஏன்னா இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு அவர் யோசிக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, இப்போ மோடி அவர்கள் adani அம்பானியை குறித்து விமர்சிக்கிறாரு. adani அம்பானியும் மோடியை கைவிட்டுட்டாங்க, ஏன்னா களம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது போன்றான கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு விஷயம் உண்மை, மக்களுடைய எதிர்ப்புணர்வுங்கிறது அதீதமாக இருக்கிறதா இந்த பெரும் கார்பரேட்டுகளுக்கு தெரியும். மோடியோடு தன்னை இணைத்து வெளிப்படுத்திக்கிறதுக்கு இந்த கார்பரேட்டுகள் இப்போ விரும்பலை, அது உண்மை. அதே மாதிரி இன்னைக்கு ஊடகங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சில இப்போ முதல்ல எல்லாம் மோடிக்கு மகுடி வாசிச்சுட்டு இருந்த ஊடகங்கள் நிறையா, அது வந்து டைம்ஸ் நெட்வொர்க்காக இருக்கலாம் அல்லது ஜி நெட்வொர்க்காக இருக்கலாம். இப்போ என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, நான் நடுநிலைன்றாங்க. ஆனாலும் கூட ஒரு விஷயத்த சொல்கிறேன், இந்த adani ambani பற்றி பேசினார்ல மோடி, அதை எந்த ஊடகமும் விவாதிக்கல. ஸோ அவங்க முடிவு தெளிவாக இருக்குது. என்னென்னா, பெரும் கார்பரேட்டுகள் கார்பரேட் நலனில் இருப்பாங்க. மோடி தோக்குறாருன்னா கைவிட்டுருவாங்க, வேற ஒருத்தர் வர்றதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் மோடி ஜெயிச்சார்ல, அப்போ மக்களை கையில் வச்சுருந்தாராங்கிறதான் கேள்வி. இப்போ ஆட்சிக்கு வரவனுக்கு பணக்காரன் ஆட்சிக்கு வரவன் காலில் விழுக தயாராக இருப்பான். ஆனால் ஆட்சிக்கு வரவனுக்கு எல்லோரும் சமமாக இருக்கணும். பிரதமர் மோடிக்கு அப்படி கிடையாது. அதனால தான் இந்த காலகட்டத்தில் ஊழல் மலிந்த ஆட்சியாகவும் மக்களை வந்து கிள்ளுக்கீரியா நினைச்ச ஆட்சியாகவும் இது இருந்தது. இன்னொன்று, இந்த எலான் மஸ்க் ஏன் வரல? சைனாவுக்கு போகிறாரு. சைனாவில் ஜி ஜின்பிங்கை மீட் பண்ணல, அவரால் அவரை மீட் பண்ண முடியல, பிரீமியரை தான் மீட் பண்ணுறாரு. ஆனாலும் கூட போய் பார்க்குறாரு. இங்கே தேர்தல் ரொம்ப பிஸியாக இருக்குது, அவரால் மீட் பண்ண முடியலன்னே வச்சுக்கலாம். வந்து வேற யாராவது மீட் பண்ணிட்டு போயிருக்கணும்ல. ஏன்னா அவரோட முதலீட்டுக்காக வராரு. ஆட்சி நடக்கலாம், ஆட்சி மாறலாம், ஆனால் முதலீடு நிரந்தரமானது. இவங்க எல்லா முதலீடுகளையும் குஜராத்தை நோக்கி இழுப்பதற்கு ஒன்றிய ஆட்சியை பயன்படுத்தின காரணத்தினால முதலாளிகள் மேலே அச்சத்தில் இருக்காங்க. இந்த வெளிநாட்டு முதலாளிகள்லாம் வருவோம், குஜராத்தில் தான் எல்லா முதலீட்டாக பண்ணணும், எல்லா சலுகையும் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும்ல, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல இண்டஸ்ட்ரியை குஜராத்துக்கு இழுத்துட்டு போனாங்க. ஏன்? நீ தமிழ்நாட்டுக்கு போனால் ஒன்றிய ஆட்சி தரக்கூடிய சலுகையை தரமாட்டோம், அல்லது குஜராத்துக்கு வந்தால் ஒன்றிய ஆட்சி தரக்கூடிய சலுகை 2 மடங்காக தருவோம், இப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுத்தா எடுத்துகிட்டு போனாங்க. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளிப்படையாகவே குற்றச்சாட்டாக வச்சார். இப்போ வரைக்கும் மோடி பேசலை. இப்போ இந்த எலான் மஸ்குக்கெல்லாம் என்ன கவலைன்னா, வந்தாங்கன்னா அவங்க இங்கே தான் முதலீடு பண்ணணும், அங்கே தான் முதலீடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க சலுகைக்காக பண்ணவும் தயாராக இருப்பாங்க. ஆனால் ஆட்சியில் இல்லாதவன் கையில் சொந்த கையில் காசுல இருந்தால் சலுகை கொடுக்க போகிறான். மக்கள் வரி பணத்தை வச்சு தானே சலுகை கொடுப்பாங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு சிக்னல் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது நல்லதில்லை. நீங்கள் முதலாளிகள் வந்து என்றைக்குமே சலுகைக்காக வர வேண்டியதில்லை. நாட்டில் வளர்ச்சி இருக்குது, அந்த வளர்ச்சியை வந்து நாம் பயன்படுத்தி முதலாளிகள் இங்கே வர்றதை நோக்கி அது மூலமாக முதலீடுகளை ஈர்த்து வளர்ச்சியை நம்ம மேம்படுத்திக்கிறோம்னா அது வேற. ஏற்கனவே வேலை வாய்ப்பு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்குது. அதே மாதிரி நம்ம நாட்டுடைய வறுமை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு ஆட்சியாளருக்கு வெறும் முதலீடை பற்றி மட்டும் கவலை இருக்கக்கூடாது, மற்ற எல்லாத்தையும் பார்க்கணும். இது ஒரு சிக்னல். முதலாளிகள் வந்து காற்றுள்ள பக்கம் சாய்வார்கள், காற்று இருக்கும்போது தூத்திக்குவாங்க. இப்போ இந்திய மக்கள் புரிஞ்சுக்கலாம், இது வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி 400 நமதே அரசமைப்பு சட்டத்தையே மாற்றுவோம்னு சொன்னாங்களா, அதை மக்கள் ஆதரிக்கலை. குறிப்பாக வட இந்திய மக்கள் ஆதரிக்கிற மாதிரி தெரியலை. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் செய்தி நீங்கள் ஒரு 2 நாள் முன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், நோ வேவ் இன் சைட்டுன்னு எழுதுறாங்க. எல்லா ஊடகங்களுமே வட இந்தியாவில் ஒரு வேவ், ஒரு அலை என்று இல்லை, ஆனால் தென்னிந்தியாவில் modi எதிர்ப்பு என்பது எப்போதும் போல தீவிரமாக இருக்கிறது என்று ரெண்டையும் சேர்த்து எழுதியிருக்காங்க. modi எதிர்ப்புனா என்ன? வெறுப்புக்கு எதிர்ப்பு. ஒரு ட்விட்டரில் ஒரு மெசேஜ் போடுறாரு, தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கல. ஆனால் இந்திய மக்கள் அதை ரசித்தாங்களா? அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும் ஊட்டி வளர்ப்பதற்காக ஒரு கூட்டணி இருப்பதாகவும் எஸ்சி எஸ்டி ஓபிசியை பாதுகாக்க மாட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறதாகவும் இருக்குது. ஆனால் modi ஆட்சியில் தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு நமக்கு வந்து இது இன்னும் சொல்லப்போனால் பொது பிரிவுக்கு வந்து அதீதமான சலுகை, இடஒதுக்கீட்டு பிரிவுக்கு வந்து தற்கொலை எவ்வளவு அதிகம் பாருங்கள் உயர்கல்வி நிறுவனங்கள்ல. அதனால் மக்களுக்கு தெரியும், இவர் ஒரு பக்கம் ட்விஸ்ட் பண்ணுவார், இது எல்லாமே வந்து ஏழை மக்களுக்கு கிடைச்சிட்டு இருந்ததையும் கிடைக்காம பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு தெரியும்.
இல்லை, ஒரு புறம் பிரதமர் modi அவர்கள் வந்து பிரச்சார மேடைகளில் பேசும்போது இஸ்லாமியர்கள் குறித்து கடுமையான வார்த்தைகளால் விமர்சிக்கிறாரு, congress ஐயும் பாகிஸ்தானை தொடர்புபடுத்தி பேசுகிறாரு. ஆனால் நேரலை நிகழ்ச்சியில் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுக்கும்போது வந்து இஸ்லாமியர்களுக்கு congress எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மேலே பாசமழை பொழிகிறார்ல, இந்த மாறுபட்ட விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, modi யை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்காக எதையும் செய்வார். நீங்கள் வந்து அவர்கிட்ட கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கருத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. சரி, நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு டிவியில் சொல்கிறாரு. அப்போ கூட நீங்கள் இஸ்லாமியர்களுக்குன்னு இல்லை, இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு பட்டியலிட்டு சொல்லுங்கன்னா அவரால் சொல்ல முடியாது. என்ன பலன் மக்கள் அடைஞ்சாங்கன்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எழுதி வச்சு படிப்பார். இந்த டிவி விவாதங்களுமே அப்படித்தான் எழுதி வச்சு தான் படிக்கப்படுது. சில இடங்கள்ல அது வந்து அப்ரப்டாகவே தெரிஞ்சிருச்சு. சில டிவியில் கொடுக்கும்போது அவர் எழுதி வச்சு படிக்கிற பேப்பர் உட்பட வெளியில் வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இவர் வந்து மக்களுக்கு மனதார செஞ்சுட்டு அதை சொல்கிற ஆள் கிடையாது. ஆனால் அவர் முஸ்லீம்கள் பேரை ஏன் பயன்படுத்துகிறாருன்னா, இந்த முஸ்லீம்களை congress ஓட மையப்படுத்தி பேசுகிற அந்த கருத்தை எடுத்துக்கிட்டாலே அவர் என்ன சொல்ல வராரு, உங்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை பறித்து அல்ல சலுகைகளை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இதுதான் அவர் சொல்கிற பிரச்சாரம்.
ஆனால் ஏற்கனவே இடஒதுக்கீடு சலுகையை பறிக்கிற வேலையை modi செஞ்சுட்டு இருக்காரு. நாம் என்ன பண்றோம்? உண்மையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்துக்கள்ல பெரும்பான்மையா இருக்கிற மக்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுல முஸ்லீம்களையும் கண்டுபிடிப்போம், இல்லைன்னு சொல்லலை, இந்திய மக்கள் முழுக்க. ஆனா பெரும்பான்மையாக இந்து மக்கள் தான் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நிலைமையிலலாம் இருக்காங்க. அப்ப அதை கண்டுபிடிக்க போறோம். ஆதிவாசி மக்களோட நிலைமை என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். இதை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? இதை பத்தி பேசாம முஸ்லீம்களை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பச்சையா சொல்லணும். என்ன சொல்லணும்? உயர் ஜாதி இந்துக்களை பத்தி அவர் பேசணும். எங்க கட்சி அவங்களுக்கானதுங்க, நாங்க அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு முடிவெடுத்திருக்கோம் அப்படி சொன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அதனால ஏழைகள்லயே இன்னொரு பகுதியோட மோத விடலாம், பிற்பட்ட நிலைமையில் இருக்கிற இன்னொரு பகுதியோட மோத விடலாம். ஏங்க, மக்களோட வாழ்நிலையை நெருக்கடியில் தள்ளினாரு. ஓட்டு வங்கிக்காக ஒரு வேலையை செஞ்சுக்குவாங்க, ஆனா அந்த மக்கள் சார்பா அந்த மக்களுக்கு அரசு அதிகாரம் கிடைக்காத விதத்துல எல்லா வேலையும் செய்வார் அவர். அதே தான் இந்த இந்தியா. இப்ப கர்நாடகா எடுத்துக்கங்க. கர்நாடகாவில் இந்த இடஒதுக்கீடு bjp ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லாம போச்சா? முஸ்லீம்களுக்குன்னு மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுங்கிறது சட்டம். பிற்பட்ட நிலைமையை கணக்கில் கொண்டுதான் யாருக்குமே இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். நீங்க உண்மை என்ன, இடபிள்யூஎஸ் வரும்போது கூட இந்த ஆர்குமெண்ட்டை bjp வச்சாங்க. இடபிள்யூஎஸ்ங்கிறது ஏதோ உயர் சாதிக்கு மட்டும் இல்லை, அதுல கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க, இடஒதுக்கீடு அல்லாத அனைவருக்கும்னு வச்சாங்க. அப்ப modi தான் வந்து ஓட்டு வங்கிக்காக இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தார், ஒத்துக்குவாங்களா? அதுல ஏன் 8 லட்சத்துக்கு மேல வருமான வரம்பை நிர்ணயிச்சு அந்த அந்த இடஒதுக்கீடையே வந்து ஒரு மோசடியா மாத்துனீங்க? இதை பத்தியெல்லாம் அவர் பேசவே மாட்டார் உண்மையில. அதை கொண்டு வந்ததெல்லாம் சாதனைனா நீங்க பாருங்க, modi வந்து செல்லா நோட்டை அழித்தேன் நான் தான், ஓட்டு கேட்கட்டும். ஜிஎஸ்டி நான் தான் கொண்டு வந்தேன், சிறு குறுந்தொழில்கள் முன் தயாரிப்பாகாத போதே அவங்க மேலே போட்டு அதை நெருக்குன்னு சாதனை சொல்லி ஓட்டு கேட்கட்டும். இடபிள்யூஎஸ் நான் தான் கொண்டு வந்தேன், என்னுடைய சாதனை சொல்லி ஓட்டு கேட்கட்டும். நீ ஏன் மக்கள்ல ஒரு பகுதியை எதிரியா கட்டமைச்சு ஓட்டு கேட்கிற? இப்போ மக்கள், சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, இவர்கிட்ட வேற சரக்கு இல்லை, சரக்கு முடிஞ்சு போச்சு. அதை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னன்னா, ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும், தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு. நீங்க இவ்வளவுதான் மக்களுக்கு எதிர்ப்புணர்வு மற்றதெல்லாம் இருந்தாலும் 7 கட்ட தேர்தலை அறிவிக்கும் போதே இந்த விவரங்கள் வந்து யாருக்காக அறிவிக்கப்பட்டது நம்ம கேட்டோம். ஏன் modi தமிழ்நாட்டையே சுற்றிக்கிட்டு இருந்தாரு? எங்களுக்கெல்லாம் தேதி தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்? கேட்டோம். இப்போ ஒரு முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போடும்போது, இந்த பாஜகவுடைய அபிஷியல் ஹேண்டில் போடும்போது தேர்தல் ஆணையம் ட்விட்டர் கம்பெனிக்கு எழுதுறான், ஆனா bjp கடிதம் எழுத மாட்டேங்கிறான். நீ பண்றது தப்பு, கண்டிக்க மாட்டேங்கிறான்.
Facebook, Instagram எல்லா பேஜ்லையும் ஒருத்தன் போடுறானே, ஒரு கம்பெனியை மட்டும் கண்டிச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப தேர்தல் ஆணையத்துடைய சார்பு நிலை பெரிய பிரச்சனை. வாக்குப்பதிவு சதவீதத்தை வெளிப்படுத்துவதில் வெளிப்படுத்த மாட்டேங்க. இப்ப வரைக்கும் இறுதி இல்லை. இன்னைக்கு போய் இந்தியா கூட்டணி கட்சிகள் தேர்தல் ஆணையத்திட்ட நேரம் கேட்டிருக்காங்க, நாங்கள் உங்களை வந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க வந்து மக்களை மதமாக பிளவுபடுத்தி ஓட்டை திருடுற வேலையை ஒருத்தன் செய்யும்போது சட்டப்படி செய்யக்கூடாது, இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு காவலாளியே திருடனா மாறுற கதையத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஆபத்து. நாளைக்கு முடிவை திருடுவார்கள், தேர்தல் முடிவை உருவாக்குவார்கள். இந்த ஆபத்திலிருந்து மக்கள் விழிப்போட பாதுகாத்தாகணும். குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அது பொறுப்பு. பேசி மக்களுக்காக நீ சண்டை போடலைன்னா மக்கள் என்ன தெருவில் வந்து கலவரமா பண்ண முடியும்? நாங்க கட்சிகளாகத்தான் சண்டை போட்டாகணும், ஜனநாயக வழிமுறைப்படி தான் போராடி ஆகணும். அதை நம்ம செஞ்சு இந்த தேர்தல் முடிவுகள் மக்கள் உணர்வுக்கு ஒத்த வகையில் வருவதை நாம் வந்து பாதுகாத்தாகணும்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.